கைது செய்வதற்கான காரணத்தை சொல்லவில்லை என்றால் கைது செல்லாது. எந்த வழக்காக இருந்தாலும், எந்த ஒரு குற்றம் நீங்கள் செய்திருந்தாலும், எந்த குற்றத்திற்காக உங்களை கைது செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போலீசார் சொல்ல வேண்டும். அதுவும் இரண்டு மணி நேரத்திற்கு முன்னால அதை வந்து ரிட்டன் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் உங்களுக்கு தெரிந்த மொழியில் நீங்கள் கொடுக்க வேண்டும். போலீசார் அதை கொடுக்கணும் கைது செய்யப்படுபவருக்கு. அப்படி கொடுக்கவில்லை என்றால் அந்த கைது செல்லாது. அதற்கு அப்புறமா நீங்கள் கொடுத்தீங்கனாலும் இல்லை என்ன காரணங்களை சொன்னாலும் எந்த ஒரு குற்றத்தின் தன்மையாக இருந்தாலும் இதை வந்து மாற்ற முடியாது. இது வந்து right to liberty under article twenty one, இது வந்து சாக்ரோசாங், இதை வந்து எங்களால் மீற முடியாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஒரு உன்னதமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. மிஹிர் அப்படின்ற அந்த வழக்கில், மிஹிர் வர்சஸ் ஸ்டேட் அப்படின்ற அந்த வழக்கில் இந்த தீர்ப்பு சென்ற வாரம் வந்திருக்கிறது. இது வந்து சமூக செயற்பாட்டாளர்களிடையே ஒரு பாசிட்டிவ் எஃபெக்டை கொடுத்திருக்கு. ஆர்பிட்ரரி அரெஸ்டுக்கு எதிராக தொடர்ந்து ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் மற்றவர்கள் எல்லோரும் தொடர்ந்து போராடி கொண்டே வந்திருக்கிறார்கள். என்னதான் லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் பல விஷயங்கள் நடந்திருந்தாலும் இது இப்படிப்பட்ட கைதுகளை வந்து கண்டித்து இப்படிப்பட்ட கைதுகள் செல்லாது, India is not a police state, it is a state governed by the rule of law and the constitution சொன்னாலும் இப்படிப்பட்ட கைதுகள் நடந்து கொண்டே இருந்துச்சு. அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது போல இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் டுவர்ட்ஸ் இந்த அரெஸ்ட் லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாவே மாறிடுச்சு. Bail is the rule, jail is the exception அப்படின்னு ஏற்கனவே இருந்தாலும் அது உண்மையாகவே அது வந்து கடைபிடிக்கப்படுவதுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு செவன் இயர்ஸ் பனிஷ்மெண்ட் கீழே இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள கைது செய்யாதீங்க, அவர்களை வந்து விசாரணைக்கு அழைத்து நீங்கள் ஒரு நோட்டீஸ் கொடுங்கன்னு சொல்லி சட்ட மாறுதல்கள், சட்ட விதிகள் எல்லாமே வந்துச்சு. அதே போல் பல தீர்ப்புகள், டி கே பாசு அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான வழக்கு, டி கே பாசுவில் வந்து you should be informed about your grounds of arrest அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் போஸ்டுலேட் பண்ணுறாங்க. ஸோ டிகே பாசு கைட்லைன்ஸை வயலேட் பண்ணால் பெயில் செல்லுமா செல்லாதா அப்படின்ற அந்த பல குழப்பங்கள் இருந்துச்சு. அதை ஒரு காரணமாக காட்டி ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அரெஸ்ட் இல்லீகல்னு சொல்லி சொல்லியிருந்தாலும் இப்போ இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு மிகவும் அழுத்தம் திருத்தமாக நீங்கள் வந்து ஜஸ்ட் லைக் that யாரையும் கைது செய்ய முடியாது, அந்த காரணங்களை சொல்லணும். காரணங்களை சொல்லலை அப்படின்னா டன், அந்த அரெஸ்ட் பிகம்ஸ் இல்லீகல், நீங்கள் வந்து அதற்கு அப்புறமா என்ன செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. அதே போல இதற்கு முன்னாடியே பல விஷயங்கள்ல பல நேரங்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இந்த ஒயிட் காலர் அஃபென்சஸ், ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு குற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னா அதுல வந்து யாருடைய கைதும் தேவை கிடையாது. ஏன்னா ஆவணங்கள் தான் வந்து அந்த வழக்கில் வந்து முக்கியமான சாட்சியாக இருக்க போகிறது. இந்த ஆவணங்கள் உண்மையா பொய்யா அப்படின்றத வந்து ஈஸியாக போலீஸ் அதிகாரி கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக நீங்க யாரையும் போய் அரெஸ்ட் பண்ணாதீங்க. சீரியஸ் அஃபென்சஸ், கிரீவஸ் அஃபென்சஸ், ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள்கடத்தல், கலப்பணம், இல்லை வந்து ஒரு அஃபென்சஸ் அகேன்ஸ்ட் the society, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், காவல் அதிகாரிகளை மிரட்டுறது, அடிக்கிறது, இப்படிப்பட்ட சம்பவங்கள், போதை மருந்து, சமூகத்தை சீரழிக்கக்கூடிய விஷயங்கள், இப்படிப்பட்ட குற்றங்களில் கைது செய்யுங்க. மற்ற விஷயங்களில் சண்டை நடக்குது, அதில் ஏதோ ஒரு கோவத்தில் எடுத்து அடிச்சிடுறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் இவங்களுக்கும் தகராறு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கைதுகளை தவிருங்கள், கைது தேவையற்றது அப்படின்றத தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வந்திருந்தது உச்சநீதிமன்றம். இப்போ இந்த தீர்ப்புலையும் என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக கைது வந்து எதற்கு வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்ற அந்த நிலை மாற வேண்டும். ஏன்னா கைது வந்து ஒருத்தருடைய மனநிலையை பாதிக்கும், அவங்களுடைய சொசைட்டியில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரெப்யூட்டேஷனை கீழே கொண்டு வந்துடும். அவர் அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய நண்பர்கள், அவருடைய குடும்பத்தார், அவருடைய சுற்றத்தாருக்கு எல்லாமே இந்த கைது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். அதனால just like that it has got lot of consequences, psychological consequences, societal consequences. அதனால் அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு தயவு செஞ்சு கைது செய்யாதீங்க. கைது செய்கிறீங்கன்னா இது இப்படி ஒரு நடைமுறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வெறும் சாதாரண குற்றங்களுக்கு மட்டுமல்ல, எந்த வித குற்றமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய குற்றமாக இருந்தாலும் சரி, அது கொலை குற்றமாக இருந்தாலும் சரி, ஒரு தீவிரவாத செயலாக இருந்தாலும் சரி, யூஏபிஏ எந்த சட்டமாக இருந்தாலும் இந்த தீர்ப்பு அந்த கைதுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் இதில் ரொம்ப நாம் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. பலர் யூஏபிஏ சட்டத்தில் கைதுபட்டு கைது செய்யப்பட்டு ஐந்து வருடங்களாக சிறையில் இருப்பதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். ஸோ அவர்களுக்கெல்லாம் இப்படி இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உரிமைகள், மனித உரிமைகளை மீறுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு அறைகூவல் விடுத்திருக்கிறது. We have to balance. ஒரு சொசைட்டியில் கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்துக்கும் rights of the accused person, rights of the common man, liberty, right to life and liberty, இது ரெண்டுத்துக்கும் we have to strike a balance. அப்படி அந்த பேலன்ஸை ஸ்ட்ரைக் பண்ணும்போது இப்படி இந்த கைதுக்கான அந்த இது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. It has got a chilling effect அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. ஸோ இந்த தீர்ப்புக்கு பின்னர் இப்படி கைது செய்யப்படுவது குறையும் என்று நம்பலாம். அதே போல் தேவையற்ற ஆதாரமற்ற முறையில் யாரையாவது கைது செய்ய முற்பட்டார்கள் என்றால் தடுக்கப்படும். ஏன்னா ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, நீதிமன்றத்தை இப்போ ரிமாண்ட் பண்ணும் பொழுது இந்த காரணங்கள் இதையெல்லாம் சொன்னால் அந்த குற்றவாளியே சொல்லிடலாம், ஐயா இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்க, நான் பத்தாம் தேதி என்ன நான் இந்த சம்பவத்தை செஞ்சேன்றாங்க சார், பாருங்கள் சார், பதினோராம் தேதி பத்தாம் தேதியில் நான் வந்து இங்கே இல்லை மும்பையில் இருந்தேன், இதான் பாருங்கள் சார் ட்ரெயின் டிக்கெட்டு, நான் லண்டனில் இருந்தேன், என்னோடய பாஸ்போர்ட்டை பாருங்கள், பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் மறுத்து சொல்வதற்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மேஜிஸ்ட்ரேட்டும் அந்த ரிமாண்ட் ப்ராசஸை வந்து ரொம்ப ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுவாங்க. Just like that mechanical remand இருக்காது. இதுக்கு முன்னாடிலாம் எப்படின்னா, ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால், இருபது வருடங்கள்ல ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னாலாம் எப்படின்னா, ஜஸ்ட் லைக் that போலீஸார் சொன்னாலே ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. போலீஸார் ஒருத்தரை கூட்டு போய் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ரிமாண்டுன்னு சொன்னாலே ரிமாண்ட் தான், ஜெயிலுக்கு தான் போகணும் அவங்க. அதுக்கப்புறம் போட்டு பெயில போட்டு வரணும். ஆனால் இப்போ மேஜிஸ்ட்ரேட்ஸ் பல உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து மேஜிஸ்ட்ரேட்ஸ் இந்த பவரை ரொம்ப ஸ்ட்ராங்காக எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொன்ன பிறகு கீழமை நீதிபதிகள் மேஜிஸ்ட்ரேட்ஸ் அவங்க தான் they are on the lowest rung of judiciary அவர்களே வந்து கரெக்டான காரணம் இருக்குது, சீரியஸ் அஃபென்ஸ்னால் தான் ரிமாண்ட் பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா ரிமாண்டை ரெஃப்யூஸ் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. இது பல விஷயங்களில் பல இடங்களில் நடந்துட்டு இருக்கு. இதற்கு முன்னாடி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து பெயில் அப்ளிகேஷன்ஸை here பண்ணுறதுலே பாதி டைம் போயிடுது, இதெல்லாம் நாங்கள் ஹியர் பண்ணணுமா பெயில் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம், அதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரியை should handle அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த தீர்ப்புடைய இன்னொரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, மேனகா காந்திஸ் கேஸ், அதுதான் வந்து சப்ஸ்டான்டிவ் டியூ ப்ரொசீஜர், அதை வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது மேனகா காந்தி கேஸ் என்ன அப்படின்னா, மேனகா காந்தியுடைய பாஸ்போர்ட்டை ஹோல்ட் பண்ணி வச்சுருவாங்க, இம்பவுண்ட் பண்ணிடுவாங்க. அவங்க வெளிநாடுக்கு போகிறதுக்கு கேட்கும் பொழுது கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து travel is also a fundamental right, it's also a right அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி, முக்கியமான விஷயமா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சப்ஸ்டான்டிவ் டியூ ப்ராசஸ் அந்த வழக்கில் என்னன்னா, அதாவது ஒரு சட்டம் இருக்குது அப்படின்னா அந்த சட்டத்திற்கு அந்த சட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து அவன் பாஸ்போர்ட்டை இம்பவுண்ட் பண்ணுறீங்க, சரி, ஆனால் அந்த சட்டம் சரியா இல்லையா, நீங்கள் ஃபாலோ பண்ணுற ப்ரொசீஜர் சரியா இல்லையா அப்படின்றத கண்டிக்கக்கூடிய, அதை எதிர்க்கக்கூடிய வல்லமை நீதிமன்றத்திற்கு இருக்கிறது. வெறும் சட்டம் இருக்குன்றதுனாலே எல்லாமே சரியாக போயிடாது, அந்த சட்டம் சரியாக இரு சரியானதா இல்லையான்ற பார்க்கக்கூடிய உரிமையும் நீதிமன்றங்களுக்கு இருக்குது அப்படின்னு இந்தியன் ஜூரிஸ்ப்ரூடென்ஸில் வந்தது தான் அது சப்ஸ்டான்டிவ் டியூ ப்ராசஸை ஃபர்ஸ்ட் டைம் யூஎஸ் கோர்ட்ஸில் வந்து அது நிறைய இருந்திருக்கு. இந்தியன் கோர்ட்ஸில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அது வருது சப்ஸ்டான்டிவ் டியூ ப்ராசஸ். அதை இந்த தீர்ப்பில் கோட் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு புரிந்த மொழியில் கொடுக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. புரிந்த மொழியில் ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லாம் தெரியும், உங்களால் வந்து உங்கள் லாயருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், உங்களாலும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். வெறும் ஜஸ்ட் not facts, எந்த சட்டம் உங்களுக்கு எதிராக யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, என்ன செய்திருக்கிறா, ஸோ எல்லா விஷயங்களையுமே நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கணும் அவருக்கு தெரிந்த மொழியில் அப்படின்றத ஒரு முக்கியமான விஷயமாக இதில் பார்க்க முடிகிறது. நன்றி, வணக்கம்.